பாருங்க, கை கோத்துக்கோங்க, தலை மேலே கை வச்சுக்கோங்க. தலையை போட்டு ரொம்ப அழுத்திடாதீங்க, அப்போ கழுத்து வலி வந்துடும். ஜென்டில் டச், சும்மா அந்த ஹேர் மேலே முடி மேலே மட்டும்தான் உங்கள் கை இருக்கணும். மண்டை ஓட்டில் போட்டு அழுத்தாதீங்க. உடம்பு திரும்புறதுக்கு அந்த நுரையீரலை ஒத்துழைப்பு கொடுக்கும், உடம்பும் ஒத்துழைப்பு கொடுக்கும். அது உள்ள காற்று வச்சுக்கிட்டு நீங்கள் திரும்பும்போது கஷ்டமாக இருக்கும். இந்த கிட்னிக்கு நல்லா ரத்தம் போகும், கிட்னி நல்லா ஸ்டிமுலேஷன் ஆகும். அப்போது சிறுநீரக செயல்பாடு, கிட்னி ஃபங்க்ஷன் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். ஸோ இன்றைக்கி அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோவுக்கு புதிய நபராக இருந்தால் எங்களை உற்சாகப்படுத்துவதற்கு பெல் பட்டன் ப்ரெஸ் செய்து ஆதரவு தருமாறு அன்புடன் வேண்டுகிறோம். இன்றைக்கி சிக்கி ஆசனம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதை வந்து ஃபஸ்ட்டு சுலபமாக ஒரு போஸ்டர் செஞ்சு காட்டுறேன். அது அறுபது வயசுக்கு மேலே உள்ளவங்க செய்யுங்க, இல்லைன்னா தடுமாறி கீழே விழுந்துருவீங்க. எப்படின்னா இதை பாருங்கள், கை கோத்துக்கோங்க, தலை மேலே கை வச்சுக்கோங்க. தலையை போட்டு ரொம்ப அழுத்திடாதீங்க, அப்போ கழுத்து வலி வந்துடும். ஜென்டில் டச், சும்மா அந்த ஹேர் மேலே முடி மேலே மட்டும்தான் உங்கள் கை இருக்கணும். மண்டை ஓட்டில் போட்டு அழுத்தாதீங்க. கால் ஒரு ஒரு அடிக்கு விரித்து வச்சுக்கோங்க, ஒரு அடியோ ஒன்றரை அடியோ. அப்படியே திரும்புங்க. பிரீத் அவுட், மூச்சு வெளியிட்டுக்கிட்டே திரும்புங்க. நேரம் வரும்போது பிரீத் இன், மறுபடியும் மூச்சை வெளியிட்டுக்கிட்டே திரும்புங்க. பிரீத் அவுட், நேரம் வரும்போது பிரீத் இன், மூச்சு உள்ளே இழுங்க. இப்போ அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. நீங்கள் திரும்பும்போது நுரையீரல் ட்விஸ்ட் ஆகும். நுரையீரல் ட்விஸ்ட் ஆகும்போது அது மூச்சு வெளியிட்டாதான் உடம்பு திரும்புறதுக்கு அந்த நுரையீரலை ஒத்துழைப்பு கொடுக்கும், உடம்பும் ஒத்துழைப்பு கொடுக்கும். அது உள்ள காற்று வச்சுக்கிட்டு நீங்கள் திரும்பும்போது கஷ்டமாக இருக்கும் இல்லையா? ஒரு பலூன் இருக்குது, நீங்கள் அதை ஊதிட்டு பெருசாக இருக்கும்போது திருப்புனா என்ன ஆகும்? ட்விஸ்ட் பண்ணால் டமால்னு உடஞ்சிடும். காற்று வெளியே ஏற்றுட்டு நீங்கள் எத்தனை முறுக்கு முறுக்குனாலும் ஒன்றும் ஆகாது இல்லையா? அதே தான், வேறு ஒன்றும் இல்லை. நேரம் வரும்போது பிரீத்திங், ஏன்னா நேரம் வரும்போது நுரையீரல் விரிவடை வைக்கணும். ஒன்ஸ் மோர் பேசாமல் செஞ்சு காட்டுறேன்.
நேராக வந்த உடனே அப்படியே மெதுவாக விடாதீங்க, டக்குன்னு புஷ்ஷுன்னு விட்டுருங்க. உங்கள் முகம் நேராக வந்துச்சுன்னா மூச்சை புஷ்ஷுன்னு விட்டுடணும். சரி, இது வந்து அறுபது வயசுக்கு மேலே உள்ளவங்க, ஐம்பது வயசு நான் நூற்றி இருபது கிலோ இருக்கிறேன் சார் அப்படின்னா அவரும் இது யூஸ் பண்ணலாம். நாற்பது வயசு நான் நூற்றி இருபது கிலோ இருக்கிறேன் சார் அப்படின்னா அவங்களும் இதே பண்ணுங்க. இப்போ சொல்லிக் கொடுக்குறது செய்யாதீங்க. இதை வந்து கால் கிராஸ் பண்ணி போடணும். இதான் ஒரிஜினல் சிக்கி ஆசனம். கால் கிராஸ் பண்ணி போட்டுட்டு வலது கால் முன்னாடி ரைட் லெக் ஃப்ரண்ட்டில் வச்சுருக்கேன். அப்போது ரைட் பக்கம் திரும்பக்கூடாது, லெஃப்ட் பக்கம் திருப்பணும். Breathe out, breathe in, breathe out. மறுபடியும் லெஃப்ட் கால் முன்னாடி வைங்க, இடது கால், தமிழ்லையும் சொல்கிறேன் இங்கிலீஷ்லேயும் சொல்கிறேன். இடது கால் முன்னாடி வைங்க, தலைக்கு மேலே கை வைங்க, முடி மேலே தான் இருக்கணும். இந்த மண்டவோட போட்டு அழுத்தாதீங்க, கழுத்து வலி வந்துடும். Breathe out, breathe in. சரியா? இப்போ பிரீத் அவுட் பிரீத் இன் சொல்லாமல் செஞ்சு காட்டுறேன். பேசிக்கினே செய்யும்போது ஒரு ஒரு பர்சன்டாவது மிஸ்டேக் வரும். பேசாமல் செய்யும்போது தான் பர்ஃபெக்ஷன் வரும். வாயிலே மூச்சு விட்டிங்கன்னா வெல் அண்ட் குட், எல்லா காற்றும் நுரையீரல்லேருந்து நல்லா வெளியேறும். சரி, இதில் என்ன பெனிஃபிட்டுன்னு கேட்டிங்கன்னா இடுப்பு மூட்டு நல்லா ஃப்ளெக்சிபிள் ஆகும். அப்புறம் இந்த இடத்துல தான் கிட்னி இருக்குது. இந்த கிட்னிக்கு நல்லா ரத்தம் போகும், கிட்னி நல்லா ஸ்டிமுலேஷன் ஆகும். அப்போது சிறுநீரக செயல்பாடு, கிட்னி ஃபங்க்ஷன் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். ஸோ இன்றைக்கி சொல்லி கொடுத்த மாதிரி சிக்கி ஆசனத்தை கீழே விழுந்துடாமல் எச்சரிக்கை உணர்வோடு செய்து பலன் பெறுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.